Hema, forest ரொம்ப டீப்பாக இருக்கு. ஸோ இது கூட கொலைகாரனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே எது நடந்தாலும் ஒன்றும் வெளியில் தெரியாது. ஆ ஓ my ஹா
சார், இங்க பேங்கிள்ஸ் உடைஞ்சு கிடக்குது சார்.
எஸ், பேங்கிள்ஸ் உடஞ்சு கிடக்கா? எங்க?
இதோ சார்.
ஓ, பேங்கிள்ஸ் உடஞ்சு கிடக்கு, பாறையில் ரத்தம். ஹேமா, கொஞ்சம் டீப்பாக சர்ச் பண்ணி பாருங்க.
Yes sir.
ஏதாவது விட்னஸ் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
Yes sir. Sir,
Yes.
sir இந்த ஃபோட்டோ
ஓ, இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
சார் நான் கூட எங்கேயோ பார்த்துருக்கேன் சார். நம்ம இன்ஸ்பெக்டர் உட்பி.
ஆ ஆமாம், அன்னைக்கு போட் கிளப்பில் பார்த்தோம்ல.
ஆமா சார்.
இந்த ஃபோட்டோ இங்கே எப்படி?
சார் அவரும் மனுஷன் தானே சார்.
ஆ ஓ, அப்படி வரீங்களா? Okay okay, let's go.
Yeah okay sir.
We've got lot of work to do. Come.
Arun, டே அருண், என்ன ஒரு மாதிரியா இருக்கிறான்? கூப்பிட கூட திரும்பி பார்க்காம போறான். அருண் மாதிரி தானே இருந்தான்.
தம்பி, நீ எதுக்கும் பயப்படாத.
சார்
உன் பேர் என்ன?
சரவணன் சார்.
இப்போ போனானே அவன் உனக்கு தெரியுமா? நீ எதுக்கும் பயப்படாத. நான் போலீஸ்காரன் தான், உனக்கு எதுவும் ஆகாது, நான் இருக்கேன்.
தெரியும் சார்,
எப்படி தெரியும்?
நானும் அவன் கிளாஸ்மேட் சார்.
பத்து வருஷத்துல என் கனவு நனவாக போகுதுன்னு சொன்னீங்களே, இந்த கனவை தான் நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னு எனக்கு தெரியலங்க. நீங்களும் என்னை விட்டு போயிட்டீங்க. நமக்கு பிறந்த பாவி பயலும் என்னை விட்டு போயிட்டாங்க. இனிமே நான் யாரை நம்பிங்க வாழ போறேன்?
பணத்தை இவ்வளோ தெளிவாக என்றான். இவன் பைத்தியமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. எதுக்காக அவன் இப்படி பைத்தியக்கார மாதிரி நடிக்கிறான்?